ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இலக்கண பகுதியில் தமிழ் எண்களை பற்றி பார்க்க போகிறோம். வேறு ஒரு மொழியில் கொடுத்துருப்பாங்க, அது எப்படி தமிழில் எழுதுறது அப்படிங்கிறது. இது வந்து அரபு மொழியிலேருந்து தமிழ் மொழிக்கு எழுதணும், இந்த மாதிரி வரும். முதல்ல எண்களை முதல்ல ஒன்றுக்குன்னா என்ன வரணும், ரெண்டுக்கு என்ன வரணும், மூணுக்கு என்ன வரணும், இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி காங்காச்சால எந்த மாதிரி வரணும் அப்படின்னு முன்னாடியே படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கான கேள்விகளுக்கு நம்மளால் ஆன்சர் ஈஸியாக பண்ண முடியும். இப்போ நம்ம ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துடலாம். எழுபத்தி ஏழு, பிழையான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. பிழையான இணை எது அப்படின்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி எழுபத்தி ஏழு ஆப்ஷன் டி கரெக்டு. கேள்வி எழுபத்தி எட்டு, ஒன்பது என்ற அரபு எண்ணுக்குரிய தமிழ் எண் என்ன? ஒன்பது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எழுபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி எழுபத்தி ஒன்பது, தமிழ் எண்களை கூட்டுகன்னு இருக்குது. கா ஜீரோ ப்ளஸ் கா ஈக்குவல் டு என்ன வரும்? இக்கு கூட்டல் ஆ இக்கா அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல என்ன மாதிரி வரும் அப்படின்னா கா கா கூட்டல் கா கா அடுத்தவன் சொல்கிறோம்ல. கேள்வி எண்பது, அரபு எண்ணுக்குரிய தமிழ் எண் எது? அரபு எண்ணுக்குரிய தமிழ் எண் எதில் ரெண்டுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது எண்பதுக்கான பதில் உ ஏ தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி ஒன்று, ஒன்று என்ற அரபு எண்ணுக்குரிய தமிழ் எண் என்ன? ஒன்று அப்படின்னா என்ன என்ன வார்த்தை அப்படின்னும் பொழுது எண்பத்தி ஒன்றுக்கான பதில் கா தான் ஒன்றுன்னு அர்த்தம். கேள்வி எண்பத்தி ரெண்டு, ரெண்டு என்ற அரபு எண்ணுக்குரிய தமிழ் என்ன என்ன அப்படின்னா எண்பத்தி ரெண்டுக்கான பதில் கா அப்படின்னா ஒன்று, உ அப்படின்னா ரெண்டு. முதல்ல நம்ம வந்து இது ஈஸியாக நம்மளுக்கு புரியணும் அப்படின்னா காங்க அரபு மொழியில் என்ன மாதிரி வருதோ அப்படின்றது அதை முதல்ல நம்ம படிச்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் இந்த ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேள்வி எண்பத்தி மூன்று, மூன்று என்ற அரபு எண்ணிற்கான தமிழ் எண் என்ன? மூன்று என்ற அரபு எண்ணுக்கான தமிழ் எண் ஙா அப்படின்னு அர்த்தம்.
கான்னா ஒன்று, ஊன்னா ரெண்டு, மூணுக்கு ங அப்படின்னு அர்த்தம். கேள்வி எண்பத்தி நான்கு, நாலு என்ற அரபு எண்ணுக்குரிய தமிழ் என்ன என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சா இதுதான், பி தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி ஐந்து, ஐந்து என்ற அரபு எண்ணுக்குரிய தமிழ் எண் என்ன? எண்பத்தி ஐந்துக்கான பதில் ரூ தான் ஐந்து அப்படின்னா அரபு எண்ணுக்குரிய அர்த்தம். கேள்வி எண்பத்தி ஆறு, ஆறு என்ற அரபு எண்ணுக்குரிய தமிழ் எண் என்ன? எண்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி சா தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி ஏழு, ஏழு என்ற அரபு எண்ணிற்கான தமிழ் எண் என்ன? எண்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி ஏழு அப்படின்னா ஏ, இதுதான் வந்து ஏழு. கேள்வி எண்பத்தி எட்டு, எட்டு என்ற அரபு எண்ணிற்கான தமிழ் எண் என்ன? எட்டு என்பதற்கான தமிழ் எண் எண்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆ தான், எட்டுக்கு ஆன்னு அர்த்தம். கேள்வி எண்பத்தி ஒன்பது, ஒன்பது என்ற அரபு எண்ணிற்குரிய தமிழ் எண் என்ன? எண்பத் தொண்ணூறு எண்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சாவும் ஏவும் சேர்ந்த மாதிரி வர்றது. கேள்வி தொண்ணூறு, இருபது என்பதை குறிக்கிற தமிழ் எண் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தொண்ணூறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஊவும் ஜீரோவும் சேர்ந்தது இருபது. ஏன்னா கான்னா ஒன்று, ஊன்னா ரெண்டு இல்லையா? அப்போ இருபது அப்படின்னும் பொழுது ஊவும் பக்கத்தில் ஜீரோவும் சேர்ந்தா இருபது. கேள்வி தொண்ணூற்றி ஒன்று, எண்களை எழுத்தால் எழுதுக. பதினேழு. பதினேழு அப்படின்றது என்ன? இதில் சின்ன சின்ன மிஸ்டேக்கும் இருக்குது, அதே மாதிரி வேறு வேறு லெட்டரும் இருக்குது. பதினேழு அப்படின்றது எந்த மாதிரி எழுதணும் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு, எண்களை எழுத்தால் எழுது. அப்போ இருபது இருக்கு இல்லையா? இருபது அப்படிங்கிறது எது வந்து எந்த மாதிரி எழுதியிருக்கணும் அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி இருபது. கேள்வி தொண்ணூற்றி மூன்று, எண்களை எழுத்தால் எழுதுக. முப்பத்தி ரெண்டு, இது எ இதுக்கான பதில் என்ன? தொண்ணூற்றி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி முப்பத்தி முப்பத்தி ரெண்டு இருக்கு இல்லையா? இதில் இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஆனால் சி தான் வரணும். ஆனால் சி கூட தவறான ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிருக்கு. முப்பத்தி ரெண்டுக்கு முத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டு அப்படின்னு எழுதணும் சி. கேள்வி தொண்ணூற்றி நான்கு, எண்களை எழுத்தால் எழுதுக. நாற்பத்தி எட்டு அதுக்கான எழுத்து பார்க்கும்பொழுது தொண்ணூற்றி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி நாற்பத்தி எட்டு கரெக்டு. தொண்ணூற்றி ஐந்து எண்களை எழுத்தால் எழுதுக. ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தி ஒன்று இது எப்படி எழுதுவோம்? ஐம்பத்தி ஒன்றுன்னு எழுதுவோம். தொண்ணூற்றி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி. தொண்ணூற்றி ஆறு எண்களை எழுத்தால் எழுது. பதினேழு. பதினேழு எப்படி எழுதுவோம்? தொண்ணூற்றி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி பதினேழு. தொண்ணூற்றி ஏழு எண்களை எழுத்தால் எழுது. இருபது இருக்குல்ல, இருபது வந்து பதில் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் இருபது. தொண்ணூற்றி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி தொண்ணூற்றி எட்டு எண்களை எழுத்தால் எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுக்கான பதில் எது? தொண்ணூற்றி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி முப்பத்தி ரெண்டு. கேள்வி தொண்ணூற்றி ஒன்பது எண்களை எழுத்தால் எழுது. நாற்பத்தெட்டு. நாற்பத்தெட்டு இருக்குல்ல, இந்த நாற்பத்தெட்டை எப்படி எழுதுவோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு எண்களால் இப்படி எழுதணும். சி தான் கரெக்டு. கேள்வி நூறு எண்களை எழுத்தால் எழுது. ஐம்பத்தொன்று இருக்குல்ல, இது எப்படி எழுதுவோம்? நூறுக்கான பதில் ஆப்ஷன் பி. இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் எண்களை பற்றி பார்த்துருக்கோம்.